அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களுக்கு பல்வேறு பாடங்களில் ஒரு சில பாடப்பகுதிகள் கடினமான பாடப்பகுதியாக தோன்றும். அப்படிப்பட்ட கடினமான பாடப்பகுதியினை எளிமையான செயல்பாடுகள் மூலமாக கற்பதனால் மாணவர்கள் கற்றல் விளைவுகளை அடைய முடியும். LO Learning Outcomes. புவியின் முக்கிய வளங்களான புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் மற்றும் புதுப்பிக்க இயலாத வளங்களை வரையறுத்தல். கடின பகுதி மரபுசார் ஆற்றல் வளங்கள் வகுப்பு 10ஆம் வகுப்பு அலகு 4.2 அலகு தலைப்பு ஆற்றல் வளங்கள், துணை தலைப்பு அனல் மின்சக்தி, அணு மின்சக்தி. பாடப்பொருள் விளக்கம். எந்த ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் வளங்களே அடிப்படையாக அமைகின்றன. பல்வேறு நாடுகளிடையே காணப்படும் பொருளாதார வளர்ச்சியின் வேறுபாடுகள் அந்த நாட்டில் கிடைக்கக்கூடிய இயற்கை வளங்களை பொறுத்தே அமைகின்றது. வளங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்பாட்டிற்கு தேவையான பொருட்களை நாம் இயற்கையிலிருந்து பெறுகின்றோம். அப்படிப்பட்ட பொருட்களை இயற்கை வளங்கள் என்று அழைக்கின்றோம். இந்த இயற்கை வளங்களை பயன்பாட்டின் அடிப்படையிலும் தொடர்ந்து கிடைக்கின்ற தன்மையின் அடிப்படையிலும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். அவை புதுப்பிக்கக்கூடிய வளம், மற்றொன்று புதுப்பிக்க இயலாத வளம். புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் மனித பயன்பாட்டிற்கு பிறகு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வளங்களை புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு சூரிய சக்தி, காற்று சக்தி, நீர் சக்தி மற்றும் அலை சக்தி. புதுப்பிக்க இயலாத வளங்கள். புதுப்பிக்க இயலாத வளங்கள் பூமியில் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே காணப்படுகின்றது. மேலும் அவற்றை நாம் ஒருமுறை பயன்படுத்திவிட்டால் பிறகு மீண்டும் மனித பயன்பாட்டிற்கு கிடைக்க பெறாத வளங்களை புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்று அழைக்கிறோம். இவ்வகை வளங்கள் பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது மிக வேகமாக அவை தீர்ந்து போய்விடுகின்றன. எடுத்துக்காட்டு நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் தாதுக்கள். குழு செயல்பாடு 1 அட்டவணைப்படுத்துதல். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து கொண்டு ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு பெயரிடுதல். குழு 1 புதுப்பிக்கக்கூடிய வளம், குழு 2 புதுப்பிக்க இயலாத வளம். அட்டவணைப்படுத்துதல். மாணவர்களுக்கு புதுப்பிக்கக்கூடிய வளம் மற்றும் புதுப்பிக்க இயலாத வளங்கள் அனைத்தையும் தனித்தனி அட்டைகளில் எழுதி அவற்றை ஒரு பெட்டியில் போட்டு அவற்றை ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொன்றாக எடுத்து சரியான இடத்தில் அவற்றை பொருத்த வேண்டும். இதன் வாயிலாக மாணவர்கள் புதுப்பிக்கக்கூடிய வளம் மற்றும் புதுப்பிக்க இயலாத வளத்தை அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். புதுப்பிக்கக்கூடிய வளத்தில் உள்ள மாணவர்கள் காற்று, நீர், சூரியன், அலைசக்தி போன்றவற்றை சரியாக பொருத்தி இது புதுப்பிக்கக்கூடிய வளம் என்பதை பொருத்தியிருக்கிறார்கள். புதுப்பிக்க இயலாத வளம் குழுவில் உள்ள மாணவர்கள் நிலக்கரி, கச்சா எண்ணெய், தாதுக்கள், இயற்கை எரிவாயு போன்றவற்றை பொருத்தி புதுப்பிக்க இயலாத வளம் என்பதை பொருத்தியிருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் கற்றுக்கொண்டது காற்று, நீர், சூரியன், அலைசக்தி என்பதை நாம் தினந்தோறும் பயன்படுத்தினாலும் அந்த சக்தியானது குறைந்து போகாமல் தினந்தோறும் கிடைக்கின்றதனால் இது புதுப்பிக்கக்கூடிய வளம் என்று அழைக்கப்படுகிறது. நிலக்கரி, கச்சா எண்ணெய், தாதுக்கள், இயற்கை எரிவாயு இவற்றை நாம் தொடர்ந்து பயன்படுத்துகின்ற பொழுது வளம் குறைந்து கொண்டே போகின்றது. இது புதுப்பிக்க இயலாத வளம் என்று மாணவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஆற்றல் வளங்கள். இவ்வளங்களை ஒருமுறை பயன்படுத்திவிட்டால் அவைகளை நாம் மீண்டும் மீண்டும் பெற முடியாது. அவை ஒரு காலத்தில் தீர்ந்து போய்விடும். அவை நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் தாதுக்கள் போன்ற எரிபொருட்களாகும். நிலக்கரி, பெட்ரோல், இயற்கை எரிவாயு மற்றும் தாதுக்களை கொண்டு நாம் மின்சாரம் தயாரிக்கின்றோம். மின்சாரத்தை தயாரிக்கப்படுகின்ற இந்த பொருட்களை நாம் எரிசக்தி வளங்கள் என்று அழைக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் மின்சாரம் ஒரு முக்கிய அம்சமாக திகழ்கின்றது. மின்சாரம் தினசரி வாழ்க்கையில் மின்சார பயன்பாடு இன்றி நம்மால் வாழ இயலாது. தொழில்துறை வளர்ச்சியிலும் விவசாயத்துறையிலும் மின்சாரம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. செயல்பாடு 2, பட்டியலிடுதல். மாணவர்களிடம் தங்கள் வீட்டில் தினசரி வாழ்க்கையில் மின்சாரத்தை கொண்டு நாம் என்னென்ன பொருட்களை இயக்குகின்றோம் என்பதனை பட்டியலிடச் செய்தல். வீட்டில் பயன்படுத்துகின்ற பொருட்கள், மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன என்பதனை மாணவர்கள் பட்டியலிடுதல். ஒவ்வொரு மாணவர்களும் அவருடைய வீட்டில் உள்ள மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய பொருட்களை பட்டியலிட வேண்டும். அவ்வாறு பட்டியலிடும் பொழுது எடுத்துக்காட்டாக மாணவருடைய வீட்டில் என்னென்ன பொருட்களெல்லாம் மின்சாரத்தினால் இயங்குகின்றது என்பதை இவ்வாறு பட்டியலிட்டிருப்பார்கள். உதாரணத்திற்கு மின்விசிறி, மின் மோட்டார், மின் விளக்கு, மின் அரவை இயந்திரம், மின் சலவை இயந்திரம், குளிர்சாதன பெட்டி என்பது போன்ற பொருட்கள் மின்சாரத்தினால் இயங்குகின்றது என்பதை அவர்கள் பட்டியலிட்டிருப்பார்கள். செயல்பாடு 3, கலந்துரையாடல். திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் என்னென்ன துறைகளெல்லாம் பாதிக்கப்படும் என்பதை மாணவர்கள் கலந்துரையாடல் செய்து அதை நாம் தொகுக்க வேண்டும். அப்படி மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் என்னென்ன துறைகளெல்லாம் பாதிக்கப்படும்? தொழிற்சாலைகள், அனைத்து வகையான அலுவலகங்கள், வங்கிகள் மற்றும் வேளாண்மை துறை போன்ற முக்கியமான துறைகள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் அதனுடைய உற்பத்தி பாதிக்கப்படும், பணிகள் பாதிக்கப்படும் என்பதை மாணவர்கள் பதிலளிப்பார்கள். துணைத்தலைப்பு 2, மரபுசார் ஆற்றல் வளங்கள். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்கு வகிப்பவை வளங்களாகும். பயன்பாட்டிற்கு பிறகு மீண்டும் நிவர்த்தி செய்யாத வளங்கள் குறைந்து கொண்டு வரக்கூடிய நிலையில் அவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இயற்கை வளங்களான நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் தாதுக்கள் ஆகியவற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. இதனை மரபுசார் ஆற்றல் வளங்கள் என்று அழைக்கிறோம். இதனை இரண்டு முறைகளில் தயாரிக்கலாம். அவை அனல் மின்சாரம் மற்றும் அணு மின்சாரம். செயல்பாடு 4, உண்மை பொருள். இந்த நிலக்கரியானது எவ்வாறு உருவாகின்றது, எப்படி இதை வெட்டி எடுக்கின்றார்கள், இதிலிருந்து அனல் மின்சாரம் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றது என்பதனை மாணவர்கள் காணலாம். இந்த நிலக்கரியினுடைய நிறம் கருப்பு. இதை கருப்பு தங்கம் என்று அழைக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் இந்த நிலக்கரியிலிருந்து அனல் மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. நிலக்கரி தொல்லூர் எச்சங்களிலிருந்து உருவாகக்கூடிய எரிபொருள் ஆகும். இது தரைப்பரப்பின் கீழே பூமிக்கு அடியில் புதைந்து இருக்கின்ற ஒரு பொருள் ஆகும். இதை சுரங்கத்தின் மூலம் வெட்டி எடுக்கப்படுகின்றது. இந்த நிலக்கரியை பயன்படுத்தி நாம் எவ்வாறு அனல் மின்சாரம் தயாரிக்கிறோம் என்பதை காணலாம். அனல் மின்சாரம் தயாரித்தல். நிலக்கரியை எரித்து உண்டாகக்கூடிய வெப்பத்தினால் நீரானது நீராவியாக மாறுகின்றது. இந்த நீராவி நீராவி சுழலியை சுழல செய்கின்றது. இந்த நீராவி சுழலி சுழலும் பொழுது இங்கு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இயந்திர ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றி ஜெனரேட்டரிலிருந்து மின்சக்தி உற்பத்தி செய்யப்படுகின்றது. தமிழ்நாட்டில் எண்ணூர் மற்றும் THOOTHUKUDI யில் அனல் மின் நிலையம் அமைந்துள்ளது. செயல்பாடு 5, படக்காட்சி முறை. அனல் மின் நிலையம் செயல்படும் முறை. முதலாவது படம் அனல் மின் நிலையம் இருக்கின்ற இடங்கள். சென்னையில் உள்ள எண்ணூர், நெய்வேலி, மேட்டூர், THOOTHUKUDI ஆகிய இடங்களில் அனல் மின் நிலையம் செயல்படுகின்றது. அனல் மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. இரண்டாவது படம் அணு மின் நிலையம். அணு மின் நிலையம் அணுக்கரு பிளவு அல்லது இணையும் போது வெளிப்படும் ஆற்றலை பயன்படுத்தி அணு மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணு மின்சக்தி பெறப்படுகின்றது. இந்தியாவினுடைய முதல் அணு மின் நிலையம் 1969ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த அணு மின் நிலையம் இந்திய அணு மின்சக்தி நிறுவனம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்றது. இது ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். இந்த அணுமின்சக்தி நிறுவனமானது NPCIL என்று அழைக்கப்படுகிறது. N என்பது நியூக்ளியர், P என்பது பவர், C என்பது கார்ப்பரேஷன், I என்பது இந்தியா, L என்பது limited. Nuclear Power Corporation of India Limited என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நிறுவனத்தில் அணுக்கருவை பிளவு அல்லது இணையம் மூலம் ஏற்படும் ஆற்றலை பயன்படுத்தி அணு மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. அணு மின்சாரம் தயாரிப்பதற்கு மூலப்பொருளாக பயன்படுவது யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகின்றது. தொகுப்புரை. இயற்கை வளம் என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படும் பொருட்களை இயற்கையிலிருந்து பெறுவது இயற்கை வளமாகும். இந்த இயற்கை வளங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். பயன்பாட்டின் அடிப்படையிலும் கிடைக்கின்ற தன்மையின் அடிப்படையிலும் இதை இரண்டு வகைகளாக பிரிக்கிறோம். ஒன்று புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், இன்னொன்று புதுப்பிக்க இயலாத வளங்கள். நம்முடைய பயன்பாட்டிற்கு பிறகு மீண்டும் மீண்டும் கிடைக்க பெறுகின்ற வளங்களை புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்று அழைக்கின்றோம். பிறகு ஒருவருடைய காலகட்டத்தில் குறைந்து போகின்ற இவற்றை புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்று அழைக்கிறோம். இந்த புதுப்பிக்க இயலாத வளங்களாகிய நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் தாதுக்கள் ஆகியவற்றிலிருந்து மரபுசார் ஆற்றல் வளமாகிய அனல் மின்சாரம் மற்றும் அணு மின்சாரம் ஆகியவற்றை தயாரிக்கப்படுகின்றது என்பதை மாணவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. சற்று கடினமான பகுதியாக இருந்த இந்த பகுதியை பல்வேறு செயல்பாடுகள் மூலமாக எளிமையாக மாணவர்கள் கற்றுக்கொண்டார்கள். எனவே பல்வேறு செயல்பாடுகள் மூலமாக இப்பாடப்பகுதி விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தயாரிக்கப்படுகின்ற மின்சாரத்தை மாணவர்கள் தங்களுடைய வீட்டில் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், பயன்பெற வேண்டும். எந்த ஒரு பாடம் சார்ந்த கடின பகுதியையும் பல்வேறு செயல்பாடுகள் மூலமாக மாணவர்கள் கற்றுக்கொள்வதால் எளிமையாக புரிந்து கொள்ள இயலும் என்பதனை இதன் வாயிலாக நாம் அறிகின்றோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை பயன்படுத்தி கூடுதல் தகவல்களை மாணவர்கள் பெற்றுக்கொள்ள இயலும். நன்றி, வணக்கம்.